வணக்கங்க. வாங்க நம்மளைக்கு ரொம்ப டேஸ்டியான அதிலும் ஹெல்த்தியான சூப்பரான mathi meen kulambu எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த முறையில் குழம்பு வைங்க, இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. கடுகு, சீரகம், வெந்தயம், அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்குங்க. இது வதங்கட்டுங்க. வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி இருக்கிற பச்சை மிளகா கீரி சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி ஒரு 5 தக்காளி சின்னதை நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வதக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது பச்சை மிளகா கீரி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது காஷ்மீர் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த காஷ்மீர் மிளகாத்தூளில் காரம் இருக்காதுங்க. இப்போது இந்த மசாலா வதங்குறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் போதுங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு இப்போது இதுக்கு தேவையான புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு புளிப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. உப்பு பத்தலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். குழம்பு திக்னஸ் சரியாக இருக்குங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ மூடி வைக்கலாம். ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. எப்பவுமே மீன் சேர்த்து ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. குழம்பு கொதி வந்த பிறகு மீன் சேருங்க. ஏன்னா மீன் சட்டுன்னு வந்துருங்க. மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி குழம்பு நல்லா கொதி வரணுங்க. ஏன்னா மசாலா வாசனை போகணும். அதே நேரம் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணுங்க. பாருங்க, இப்போ மீனெல்லாம் சேர்த்துட்டோங்க. மீனை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போ மீன் வேகிறதுக்காக 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்ல வாசனை சூப்பராக கம கமன்னு இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் ஆட்டி விட்டு கலந்து விடுங்க. கிண்டிராதீங்க போட்டு. நம்ம mathi meen kulambu எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான இந்த mathi meen குழம்பை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வீட்டுக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.